போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் டார்லிங் டைமண்ட் விற்பனை ஜூன் பதினைந்து மற்றும் பதினாறு இரண்டு தினங்கள் மட்டும் நடைபெறுகிறது. இந்த விழாவினை போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் வாடிக்கையாளரான திருநெல்வேலி சுசுகி ஷோரூம் உரிமையாளர் தினேஷ்குமார், பிரேமசுதா, லக்ஷ்மணராமன், குளோபல் பள்ளி தாளாளர் தீபா, சேரன் மகாதேவி வழக்கறிஞர் ஹரிஹரன் குடும்பத்தினர், வல்லநாடு புஷ்பா ஃபைனான்ஸ் உரிமையாளர் பேச்சுமுத்து குடும்பத்தினர், லெட்டியா சுமித் குடும்பத்தினர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்தனர். விழாவின் விற்பனையை தினேஷ்குமார் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். புதிய வைர நகைகளை பிரேமா சுதா மற்றும் வழக்கறிஞர் ஹரிஹரன் ஆகியோர் அறிமுகம் செய்தனர். விழாவிற்கு வந்திருந்தவர்கள் அனைவரையும் கிளை மேலாளர் காந்திமதி நாதன் வரவேற்று பேசினார். நிறைவாக வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் மேலாளர் கார்த்திக் நன்றி உரை வழங்கினார். விழாவின் சிறப்பம்சமாக டைமண்ட் கேரட்டுக்கு ரூபாய் பத்தாயிரம் தள்ளுபடி மற்றும் இலவச தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படுகிறது.
அஹ், திருநெல்வேலி வாழ் மக்கள் அனைவருக்கும் போத்தீஸ் சொர்ணமகள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் நான் வந்து காந்திமதிநாதன், கிளை மேலாளர். நம்ம இந்த மூன்றாவது ஆண்டை நோக்கி நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நிகழ்வு நிகழ்வதற்கான பெரும் ஆதரவு அளித்த திருநெல்வேலி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்களது நன்றிகளை உரித்தாக்குகிறோம் இந்த நாளில். ஸோ இதை சிறப்பிக்கும் வகையில் இந்த இரண்டு நாட்கள், பதினைந்து பதினாறு இரண்டு நாட்கள் வந்து நாங்கள் வைர சேல் விழா வந்து கொண்டாடுறோம். அது வந்து dazzling diamond sale dazzling diamond sale அப்படின்றத வந்து நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். இந்த இரண்டு நாட்கள் இதில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வாங்குற ஒவ்வொரு வைர நகைகளுக்கும் கேரட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி. மேலும் வந்து உங்களுக்கு இந்த மூன்றாவது ஆண்டு சிறப்பானால எல்லாருக்கும் வந்து வாங்கக்கூடிய வைர நகைகளுக்கு கோல்டு காயினும் இலவசமாக தரோம். ஸோ இந்த இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறோம். மேலும் வந்து இங்கே எங்கள்கிட்ட வந்து நகை சீட்டு சேமிப்பு திட்டங்களும் இருக்குது. அதில் வந்து என்ன அப்படின்னா, மாதம் நீங்கள் சேமிக்கிற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி சிறு தொழில் புரியக்கூடிய டெய்லி கலெக்ஷனில் உள்ள இவங்களுக்கும் வந்து டெய்லி கலெக்ஷனில் நீங்கள் சேர்ற மாதிரியும் எங்கள்கிட்ட வந்து அஹ், நகை சீட்டு இருக்குது. ஸோ அனைவரும் வந்து அதில் கலந்து கொண்டு சிறப்பு பெறுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் நீங்கள் இந்த வருடங்கள் மட்டுமல்லாமல் வரும் வருடங்களிலும் இதே ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து அளிக்குமாறு கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.
என் பேர் புவனேஸ்வரி. நாங்கள் போத்தீஸில் வந்து வாடிக்கையாளராக இருக்கிறோம். இங்கே மூணாவது ஆண்டு தொடக்க விழான்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. டைமண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. வாடிக்கையாளருக்கு நல்லாவே வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. டைமண்ட்ஸ் வாங்கியிருக்கோம் நாங்கள். எல்லாம் நல்லா இருக்குது. Thank you, thank you Pothys.
Pechimuthu, Vallanadu Bona finance. இன்னைக்கு மூணாம் ஆண்டு துவக்கலாக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வந்து இன்னைக்கு பார்த்தா எல்லாமே நல்லா இருந்தது. வெரைட்டிஸ் பூரா நல்லா இருக்குது. நல்லா கன்வின்ஸ் பண்ணுறாங்க. வந்து வருங்காலத்தில் அவங்களோட நல்லா வளர முடிய வாழ்த்துக்கிறேன்.
வணக்கம். நாங்கள் சேரன் மகாதேவியிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் போத்தீஸுக்கு. இன்னைக்கு வைர விழா தொடக்க விழாவுக்காக வருகை தந்தோம். இந்த வைரம் வந்து ஒரு நவரத்னங்களில் ஒன்று. அது நம்ம விலை உயர்ந்ததுனால நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம்னா எப்போதுமே அது விலை அது அதிகரிச்சுட்டே இருக்கிறதுனால அது ரொம்ப நல்லது. நான் இந்த விழாவுக்கு வ- எங்களை அழைச்சிருந்தாங்க. சிறப்பு விருந்தினராக அழைச்சிருந்ததுனால இங்கே நாங்கள் இன்னைக்கு வருகை தந்து இந்த விழாவில் கலந்து கொண்டோம். மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. போத்தீஸ் சொர்ண மகாலுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை மனதார தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. Thank you.